என் பேரன்புக்குரிய புலம்பெயர்வாழ் தமிழ் உறவுகளுக்கும் உண்மையான தமிழ் தேசியத்தை நேசித்து அதை தொடர்ந்தும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்ற நான் தமிழர் கட்சியின் சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கங்கள் இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயம் சம்பந்தமாக இந்த தான் வந்திருக்கிறேன் நான் தமிழர் கட்சியும் அதன் சேர்ப்பாடுகளும் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது இது வந்து தமிழ் தேசியத்தை சொல்லிடும் அதை நோக்கி போகிறதா அல்லது அவர்கள் புலம்பெயர் சமூகத்தையும் தமிழ் தமிழக தமிழர்களையும் ஈழத்தமிழர்களையும் பிரித்து விட்டு கூத்து பார்க்கிற வேலையை செய்யறத போகணுமோ என்ற ஒரு சந்தேகம் எழுந்துதான் இன்றைக்கு நாளில் கதைக்கு வந்திருக்கிறது அதாவது நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க பெரும்பாலானாக்கள் பார்த்திருப்பீங்கள் இந்த இந்த மாவீர்தின நிகழ்வில் அந்த நான் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் தடா சந்திரசேகர் அவர்கள் ஆற்றிய உரை ஈழ தமிழர்கள் மீது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்பும் ஈகோவும் கொண்டு அவர் ஆற்றிய ஒரு மோசமான வள்ளிப்பட்டு வேதனைப்பட்டு துடிக்கிற புலம்பெயர் சமூகத்தின் குரலாக நான் இந்த கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ரெண்டு பகுதியாக நான் சொல்ல விரும்புகிறேன் ஒட்டு வந்து எங்களோட புலம்பெயர் உறவுகளுக்கு புலம்பெயர்ந்து உலக பரப்பெங்கும் பாலுகின்ற எங்க உறவுகளுக்கு ஒரு மிக முக்கிய கோரிக்கை அடுத்தது நான் தமிழர் தம்பிகளுக்கு அண்ணன்களுக்கு அக்காக்களுக்கு தங்கச்சிகளுக்கு நீங்கள் கட்சியை எப்படி சரியாக பயணிக்க வேண்டும் ஒரு அறிவுறுத்தலாக இரண்டு அடுத்த பகுதிகளையும் நான் சொல்ல விரும்புகிறேன் முதலாவது புலம்பெயர் சமூகத்துக்கு இந்த புலம்பெயர் வாழ்கின்ற புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய அன்புறாவுகளை நீங்கள் இந்த மாவீர தினத்தை பூசிட்டுக் கொண்டிருந்த வேளையில் நீங்கள் கவனிக்க நினைக்கிறேன் இந்த நான் தமிழர் கட்சியானது ஒரு மாவீரத்தின் நிகழ்வை தமிழ்நாட்டில் ஒழுங்கு செய்திருந்தார்கள் வரவேற்கத்தக்க விஷயம் மாவீரர்களை நாங்கள் எங்கள் உள்ள கோயிலில் வச்சு பூசிப்பவர்கள் அவர்களுக்காக அவர்களின் தியாகத்தை மதித்து நாங்கள் இவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிறோம் என்ற ஒரு கேலி கூத்தாக்கிற விஷயமாக நாம் தமிழர் கட்சி இந்த மாவீரர் தின நிகழ்வு இடம்பெற்றது இதுல குறிப்பாக மாவீர தினத்தில் அதாவது மாவீரர் தினம் என்றது ஒரு மிகவும் தமிழர்களாகிய எங்களால் அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு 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 மிக உன்னதமான நிகழ்வு அந்த நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்கள் அரசியல் பேசினதே தப்பு அதுவும் அதை விட வன்மம் கொண்டு ஈழ தமிழினத்தை நோக்கி தன்னுடைய வன்மமான பதிவுகளை அவர் அவர் குடிபோதையில் சுய புத்தியில் பேசினாரா எனக்கு தெரியாது ஆனால் வன்மம் கொண்டு அவர் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொரு ஈழ தமிழனையும் ஒவ்வொரு புலம்பெயர் தமிழனையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் தடா சந்திரசேகரும் நான் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்களும் இதற்கு வருத்தம் தெரிவித்து புலம்பெயர் சமூகத்திட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படி மன்னிப்பு கேட்க தவறும் பட்சத்தில் தயவு செய்து நான் தமிழர் கட்சிக்கான சகல உதவிகளையும் நாங்கள் நிறுத்திக் கொள்வோம் அதை நிறுத்தும் பொழுது அவர்கள் தண்ட பாட்டுக்கு மலைக்கு வந்ததால் ஆகுவான் ஏன்னா நீங்க கொண்ட யோசிக்கும் எங்களுடைய எங்களுடைய இறப்பில் பிறந்த கட்சி தான் இந்த நாள் தமிழர் கட்சி நாங்கள் அங்க செத்து மடியும் பொழுது அதிலிருந்து கிடைத்த ஒரு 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 உணர்வெழுச்சி அந்த உணர்வெழுச்சியை தங்களுடைய மூலதனமாக பயன்படுத்தியவர்கள் வளர்ந்தார்கள் நாங்கள் நம்பினோம் நாங்களும் கை கொடுத்தோம் நாங்களும் எங்களுடைய அனைத்து உழப்பு உழைப்பு ஆற்றல் எங்களுடைய சகல வளங்களையும் எங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு அவர்களுக்கு அவர்களை உந்தி தள்ளும் ஆனால் இப்பொழுது அவர்கள் எங்களையே பார்த்து எங்களையே கேவலமாக மிக மிக கேவலமாக விமர்சிக்கிறார் எங்களுடைய பெண்களுக்கு எங்களுடைய பெண் போராளிகளுக்கு குறிப்பாக தடா சந்திரசேகர் சொல்றார் இந்தியாவில் வந்து இல்லாம கிடந்த உங்களுக்கு நான் மாத விடாக்கி கட்டுறதுக்கு வேண்டி கொடுத்த சொல்றேன் இதை விட கேவலம் வேற எங்க இருக்கு அண்ணன் சீனா என்னான்னு சொன்னா சிங்களவன் எங்கள் தங்கையை கற்பளித்தான் அவனை நான் கொல்லுவேன் அவனை அப்படி செய்வேன் நான் ஆட்சிக்கு என் படையை விட்டு அவங்களை எல்லாம் கற்பளிப்பேன் கத்துற உண்ட சொல்லுங்க சீமான உங்களோட தடா சந்திரசகர்கிட்ட சொல்லுங்க அவர் வந்து தன்னுடைய வார்த்தைகளால் எங்க இனத்தை அண்ணா கொண்டிருக்கிறார் கேட்கறதுக்கு நீங்க ஆர்டா நீங்க போங்கடா இன்ற இன்ற அளவத்துக்கு இந்த தடா சந்திரசகர் கதைக்கிறார் இதை கட்சி தலைமை அனுமதிச்சு கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கு இந்த லட்சணத்தில் புலம்பெயர் தமிழர்களாகிய நாங்கள் தொடர்ந்து அமைதி காத்துக்கொண்டு பேசாமல் இருப்பமாக இருந்தால் நாங்கள் உலகத்தில் ஒரு அடிமாற்றினமா போயிடும் ஆகவே விழித்துக் கொள்வோம் இப்ப புலம்பெயர் சமூகத்தில் வந்து இதுவரைக்கும் திமுகவோ அதிமுக கிளைக்கோ இல்ல ஒன்று நான் தமிழர் கட்சி வீர தமிழர் முன்னணி தெரு தெருவா உண்டிகள் வச்சிருக்கு நான் திருத்தானியால வாழ்றேன் பிரித்தானியாவில் உள்ள எல்லா வியாபார நிலையங்களுக்கும் தமிழ் வியாபார நிலையங்களை நான் மன்றாடி கேட்டுக் அந்த அங்கே வீரத்தமிழர் முன்னணியோட உண்டிகள் இருக்கு அந்த உண்டியலை பாருவோம் எங்கள்கிற காயப்பட்டு பிஞ்சு செத்து பிஞ்சும் பூமா இருக்கிற எங்கட பிள்ளைகள் அந்த அந்த ஊனமுற்ற படங்களை அந்த விரக்தியான படங்களை அதில் சுத்தி ஒட்டி வச்சு அதை காட்டி பிச்சு அடிக்கிறோம் அந்த பிச்சை கொண்டு தாங்கள் வாழ்றதுக்கு தாங்கள் நல்ல காரில் போறதுக்கு தாங்கள் சிகரெட் பத்துறதுக்கு சுருட்டு பத்துறதுக்கு தடா சந்திரசகருக்கு அவர் பத்துறதுக்கும் குடிக்கிறதுக்கும் எங்கட ஊனமுற்ற படங்களை வச்சு சேகரிக்கிற இந்த நிதி தான் பயன்படுது அந்த நிதி விடக்கூடாது தயவு செய்து புலம்பெயர் சமூகத்தில் இருக்க ஒவ்வொரு வியாபாரியும் இதை இண்டையில இருந்த கருத்தில் எடுத்து நான் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அதுவென்ற பொதுச்செயலாளர் தடா சந்திரசகர் அந்த மாதவட சந்திரசகர் அவரும் இந்த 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 நிகழ்வுக்கு மனம் வருந்தி பொது வழியில புலம்பெயர் சமூகத்திட்ட மன்னிப்பு கேட்டு அவர்கள் திருத்திக் கொள்ளாத விடத்து நாங்கள் எங்களுடைய முழு உதவிகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் முதல் படியாக இந்த வீர தமிழர் முன்னணி இந்த உண்டியல இங்க இருந்து காலி பண்ணுவோம் அது ஒரு மிக மோசமான பின்வளவுகளை எங்களை நோக்கி ஏற்படுத்தும் எங்களுடைய வளங்களை சுரண்டி எங்களுடைய உழைப்பு எங்களுடைய நம்பிக்கை எல்லாத்தையும் வீணடிச்சு போட்டு இப்ப எங்களை பார்த்தே கேள்வி நீ யாரா வாக்குரிமை இல்லாதவன் தமிழ்நாட்டில் ஓற்றுமை இருக்காடா அவனுக்கு கேட்கிற ஓற்றுமை அவனுக்கு நீ வந்த பிரியா நீ கிழிச்சிருவியா புடிஞ்சிருவியா இதெல்லாம் ஒரு பண்பட்ட சீமானன் எப்பவும் சொல்றாரு தன்னுடைய பேச்சு இல்லை அறிவார்ந்த தமிழ் சமூகம் அப்போ உங்களை சுற்றி வச்சுருக்கிறவங்களுடைய ஆட்களுக்கு அறிவில்லையா அப்போ அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை சேர்ந்த தடா சந்திரசகர் பேசுற பேச்சா இது இந்த பேச்சுக்கு எங்களை என்ன பதில் சொல்ல முடியும் இது நாலஞ்சு நாளாச்சு இது வரைக்கும் நாங்களும் பொறுமை காத்து கொண்டு தான் இருக்கோம் இத்து வர்ற வரைக்கும் இத்து வர்றைக்கும் ஒருங்க தலைமை ஒரு பட ஒரு சின்ன வருத்தம் தெரிஞ்சாடா பண்பாடு தெரியுமா அவங்களுக்கு தமிழற்ற பண்பாடு என்னென்ன தெரியுமா ஆகவே தயவு செஞ்சு புலம்பெயர் சமூகம் விழித்துக் கொள்ள வேண்டும் இவர்களின் சகல சகல அதாவது பண வசூலை புலம்பெயர் சமூகத்திலிருந்து மூச்சாக ஒழிக்க வரும் அதன் முதல் நசைவம் அடுத்தது நான் தமிழர் பிள்ளைகளுக்கு உண்மையாக அந்த கட்சியின் கோட்பாடு மிகச்சிறந்தது அந்த கோட்பாட்டுக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள் உண்மையாக உழைக்கிறவர்களை நான் மிக மனசார மனசார உங்கள்கிட்ட உருகி கேட்டுக்கொள்றேன் இவங்களை இப்ப பிள்ளையா கொண்டிருக்காங்க அதாவது என்ன நான் சந்தேகப்படுறது எப்படி என்றால் எங்களுடைய எங்கள் இறுதி யுத்தத்தில் நாங்கள் அளிக்கப்பட்டிருக்கும் பொழுது இந்திய மேலாண்மை வாதத்துக்கும் சிங்கள பெருந்தவாதத்துக்கும் ஒரு விஷயம் தெரியும் என்ன கண்டிப்பாக தமிழ் தமிழர்கள் மத்தியில் இது ஒரு உணர்வீழ்ச்சியை ஏற்படுத்தும் என்ற தெரியும் அந்த உணர்வீழ்ச்சி ஒரு இடத்துல குவிக்க வேணும் அந்த இடத்துல குவிச்சு போட்டு அதை அவையாலே காயடிக்கிறது அவையிலே சிதைக்கிறது சிதைக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால் எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தோல்வி திரும்ப திரும்ப தோல்வி விரக்தி மனம் இதுக்கு நாங்கள் தள்ளப்படும் பொழுது நாங்கள் இந்த போராட்ட நிலைமையிலிருந்து விலகிவிடுவோம் நாங்கள் ஈழத்தை அடையாம நாங்கள் அப்படி அவங்க விரும்புகிறாங்க அதுக்கு நான் தமிழர் கட்சியை அவங்க பயன்படுத்துறாங்களோ நாங்கள் சந்தேகப்படுறோம் அதை இந்த தடா சந்திரசேகரோட இருந்து வெளிப்படுது உண்மை என்ற நிறுவனம் ஆகுது இப்ப உதாரணத்துக்கு இந்த இன்றைக்கு உலகத்துல ஒரு ஒரு இந்த தமிழ் சமூகத்துல ஒரு பலம் சமூகமாக புலம்பெயர் சமூகம் இருக்குது அடுத்த பலம் சமூகமாக தமிழக சமூகம் இருக்குது புலம்பெயர் சமூகத்துல வந்து அடுத்த இருபது வருஷங்கள்ல உலக பிறப்பெங்கும் பல நாடுகள்ல பெரிய தலைமை பொறுப்புகள்ல புலம்பெயர் சமூகத்தை சேர்ந்த தமிழர்கள் இருக்கத்தான் போறாங்க இது நடக்கத்தான் போகுது எண்ணிக்கையின் அடிப்படையில் தமிழகம் வந்து ஒரு மிக பலமான ஒரு இடத்தை வகிக்க போகுது இந்த ரெண்டு சக்திகளும் ஒன்றிணைந்தால் எதிர்காலத்தில் தமிழகம் அமைவதை யாராலும் தடுக்க முடியாது ஆகவே அந்த ஒன்றிணைவை தடுக்க தடுக்க வேண்டும் அதை தடுக்கிறதுக்காக எங்கள் கை விரலை பயன்படுத்தி எங்களை கண்ணை குத்தி எங்களையும் உங்களையும் உறவை புலம்பெயர் சமூகம் பலமான சமூகமாக வசதி படைத்த சமூகமாக இருந்தாலும் நீங்கள் எண்ணிக்கையில பலமாக ஒரு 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 மிக மிக ஒரு பலமான பரந்த நிலப்பரப்பிர நீண்ட ஒரு தமிழ் இனமாக அங்க இருந்தாலும் நீங்கள் எங்களுடைய உறவு இல்லாமல் நீங்கள் அங்கே தணிச்சிருக்கணும் உங்களை அங்க வச்சு சிதறடிக்கிறது இல்ல தமிழத்தையும் அப்படித்தான் அங்க இருக்கிற ஆக்களுக்கு மென்களுக்கு மேல பிரிவினை தூண்டுறாங்க அது சிங்களவன் செய்து கொண்டிருக்காங்க இந்தியால இவங்க செய்து கொண்டிருக்காங்க அப்ப ஏனென்றால் எங்களை ஒன்று சேர விடாம சிதைக்க வேணும் இத நான் தமிழர் கட்சியை பயன்படுத்தி செய்யணும் என்ற சந்தேகம் இப்ப வலுப்பெற்று இருக்குது அது உண்மை இல்லை என்று சொன்னால் சீமானவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்கள் சந்திரசேகர் அவர்களை கண்டித்து இந்த கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்தே நீக்கும் இல்லையா சொன்னா முதல்ல ஆக குறைஞ்சபட்சம் பொது வெளியில பொது மன்னிப்பு கேட்க வைக்கும் அப்படி அவர் செய்ய தவறுவாராக இருந்தால் இது அவருக்கும் தெரிஞ்சு அவரும் சேர்ந்து எடுத்த முடிவுதான் இந்த முடிவு என்று நாங்கள் கருதுவோம் கட்சிக்காக நீங்கள் எல்லாரும் நீங்கள் இவ்வளவு அர்ப்பணிப்போட வேலை செய்யல உங்களோட உழைப்புகள் எல்லாத்தையும் அப்படியே கொடுக்குறீர்கள் இப்ப எங்களை கூட விடுங்க மத்திய கிழக்கு நாடுகள்ல இந்த அந்த கட்டும் வெயிலுக்குள்ள எத்தனை ஆயிரம் தமிழ் இளைஞர்கள் தங்கள ரத்தத்தை வேர்வையா சேர்ந்து உழைக்கிற காசை இந்த நான் தமிழர் கட்சிக்கு கொண்டு கொடுக்குறீங்க அந்த காசுலதான் அவங்க வளர்றாங்க ஆனால் அது சொல்றேன் நீ வெளிநாட்டுல இருப்ப அங்க இருந்துட்டி உழைச்சி உழைச்சி கொடுத்து அங்க இருந்து கொண்டு எங்களை பார்த்து கேள்வி கேட்ப உனக்கு தெரியுமா தமிழக களத்தை விட மிகவும் மிகவும் கடுமையான காலத்துல இந்த மத்திய கிழக்கு நாடுகள்ல எங்களை தமிழக உறவுகள் கட்டுமையான வேலை உளை உழைச்சு கொண்டிருக்கிறார்கள் அந்த உழைப்பில் ஒரு பகுதிக்கு இந்த நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் இது பற்றி சந்திரசேகருக்கு தெரியுமா அதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்தாரா இதையும் கருத்தில் எடுக்காமல் இப்படியான தன்னுடைய வன்மங்களை அள்ளி வீசுகிறார் இதைப்பற்றி நீங்கள் கேள்வி கேட்கணும் கேள்வி கேட்டு இந்த கட்சியை சரியான பாதையில கொண்டு போகணும் உண்மையில நான் தமிழர் இந்த கொள்கை கோட்பாடு லட்சியம் இது ஜெயிக்கணும் இது இது வெல்ல வேணும் இது எங்களுக்கு இதுல மாற்றுக்கிறது கிடையாது ஆனால் இப்படி நான் அந்த கட்சியும் வெல்லாது அந்த கொள்கையும் வெல்லாது ஏனென்றால் கொள்கையை உருவாக்கியவர்களே அதை காயடிக்கிறதாக தெரியுது அதை அதை அழிக்கிறதுக்கான முயற்சியை செய்யணும் ஏன் செய்யணும் என்று எனக்கு விளங்கவில்லை நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே தடா சந்திரசகர்ல ஒரு சந்தேகம் இருந்தது அந்த சந்தேகம் அந்த குடும்பத்தில் தடா சந்திரசகர் பாக்கியராஜன் பிரபு அந்த சுற்றுவட்டத்துக்கு எப்பவுமே ஒரு சந்தேகம் இருந்தது உண்மையான தமிழ் தேசியவாதிகளை அவர்கள் பிடிச்சி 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 அரைக்கிறது அதுக்கப்புறம் பார்த்தால் இப்ப நேரடியாக ஈழத்தமிழத்துக்குள்ள வன்மத்தை காட்டி அவர்களை பிரிச்சு எங்களை பிரிச்சாலும் ஒரு தந்திரத்தை தடா சந்திரசகர் மாவீரர் தின நிகழ்வில வச்சி ஆரம்பிச்சிருக்கிறார் வேற நாள் இல்ல மாவீரர் தின நிகழ்வுல வச்சே எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா இவ்வளவு பேரும் ஒரு ஒரு சட்டத்தையும் உயிரையும் குடுத்து நாங்கள் விடுதலைக்காக கொடுத்த விலையை மாவீரர் தினமாக அனுசிக்கிற நாள்ல அந்த நாளில் வச்சே எங்களுக்கு திட்டுப்பி அட்டச்சிருக்கிறார் நான் தமிழர் கட்சி பொதுச் செயலாளர் தடா சந்திரசேகர் அவர்கள் இதுவரைக்கும் தமிழகத்தில் இல்ல இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியிலும் கட்சியின் ஒரு பிரமுகரும் இந்த அளவத்துக்கு வன்மம் பாராட்டி ஈழத் தமிழகத்தை விமர்சித்ததில்லை ஆரம்பத்தில் இவர்கள் செய்த பிள்ளைகள் சில நாங்கள் சில சில அவரோட சில வாக்குவாதங்களை செய்து போட்டு விட்டுட்டு போனாங்க திருந்துவார்கள் என்று ஆனால் இப்பொழுது பார்க்கும்போது அதன் தாற்பயங்கள் விளங்குது இப்ப உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை இப்ப சொல்லிட்டு தொட்டு போட்டு போறோம் சீமான அண்ணாவுடன் முதல்ல தொடர்பில் இருந்தனா அந்த தொடர்பை துண்டிச்சதுக்கான காரணத்தை சொல்றேன் அவர் இல்லையா சொன்னால் அவர் மறக்கட்டுக்கும் இந்த துக்லக் ஷோ என்றான் இந்தியாவில் துக்லக் ஷோ துக்லக் நியூஸ் பேப்பர் நடத்தினான் அவன் வந்து ஒரு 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 இந்துவாதி அதை விட தமிழின விரோதி அந்த தமிழின விரோதி சாவுக்கு அவன் சாவுக்கு நான் தமிழர் கட்சி இரங்கல் செய்தி வெளியிட்டார் எப்படி இரங்கல் செய்தி வெளியிட்டது என்றால் ஒரு உண்மையான நேர்மையான பத்திரிகையாளரை நாம் இழந்து நிற்கிறோம் இப்படித்தான் அவர் விட்டவர் அந்த அவற்றை இறப்புக்கு ஒரு சில காலங்களுக்கு முன்னதாக

அவர் வந்து உண்மையான நேர்மையான பத்திரிகையாளர் என்று சீமானால் ஏன் அண்ணன் ஏ அம்மா அங்க நான் பண்டி சாப்பிட்டேன் ஆடு சாப்பிட்டேன் மாமா சாப்பிட்டேன் இருக்கிறாரு அப்போ உண்ட அக்கா தங்கச்சிய புனரக்கு பயன்படுத்தின சொல்றாங்களா ஆனா நீங்க என்ன சொல்றீங்க அவன் உண்மையான நேர்மையான பத்திரிகையாளர் சொல்றீங்க இது சரியான்னு கேட்டதுக்கு இந்த தடா சந்திரசேகருடைய உறவினர் மரமாக அல்லது பரவமாக நினைக்கிறேன் ராஜா அவர் எனக்கு சொல்றார் இது இங்க இங்க அப்படித்தான் இது தமிழக அரசியல் உங்களுக்கு புரியாது விரும்பினா இருந்த இல்லாடி போங்க ரெண்டு சொல் அதையும் நான் கடந்து போய் கொண்டிருந்த நான் இவ்வளவு நாளமாக தமிழக கட்சியை விமர்சிக்க கூடாது ஏனென்றால் அதுல உள்ள அந்த உண்மையான உறவி உறுப்பினர்கள் அவர்கள் வந்து உண்மையில தேசிய தலைவரை நேசிக்கிறார்கள் அவர்கள் சீமானுக்கு பின்னால் நிற்கிறது அவர்கள் நிற்கிறது வந்து தமிழ் தேசியத்தின் தத்துவம் அந்த சித்தாந்தம் அந்த சித்தாந்தத்தின் தலைமகன் மேதகுதி பிரபாகனர்கள் அந்த சித்தாந்தத்தை ஏற்றுத்தான் இவருக்கு பின்னால் பயணிக்கிறார்கள் அப்ப அவர்களை காயப்படுத்தக்கூடாது அவர்கள் இந்த முயற்சியில வீணடிக்கக்கூடாது என்றதுக்காக நாங்கள் பார்த்துக்கொண்டிருந்தால் இவர்கள் எல்ல முறை போறார்கள் இவர்கள் எங்களுடைய உழைப்பை மட்டுமல்ல உங்களுடைய உழைப்பை நீங்கள் இவர்களை நம்பி உங்களுடைய உழைப்பை பணத்தை உதிரை கூட அந்த விக்னேஷ் என்ற ஒரு பையன் வந்து நெருப்பில் ஏறி அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களை நம்பிக்கை வச்சிருக்கான் அந்த அந்த மாதிரி அந்த நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீர்கள் அவங்களை எல்லாரையும் இந்த தர சந்திரசேகர் மாதிரி இந்த கட்சியை அப்படியே இல்லாம பண்ண போறாங்க சிதைக்க போறாங்க தயவு செஞ்சு என் அன்புக்குரிய நான் நான் உறவுகளே உறவுகளை இதை நீங்க தட்டி கேளுங்க சும்மா எல்லாத்துக்கும் விசில் அடிக்காதே தடா சந்திர சொல்ற மாதவடைக்கு நான் தான் அவருக்கு துண்டு வண்டி கொடுத்தேன்னு சொல்ல நீங்க சிரிக்கிறீங்க காய்தாட்டுறீங்கப்பா உங்களை என்ன விசில் அடிக்கிறது கண்டே பழக்கி வச்சிருக்கா யோசியுங்க காய்தாட்டுறதுக்கு முதல்ல சிரிக்கும் முதல்ல யோசியுங்க நீங்கள் அறிவார்ந்த தமிழ் சமூகம் நீங்கள் ஒரு அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் சிரிக்கிறதுக்கும் கைதட்டுறதுக்கும் எதிர்கோசிங்கோ ஆர்பிஎஸ் கைதடிக்காதீங்க இது நல்லதில்லை இது ஆரோக்கியமான பாதையில் இப்பொழுது பயணிக்கவில்லை சரி செய்யுங்கள் செப்பனிடுங்கள் இதை நான் உங்களுடைய பிள்ளைகளை தமிழக உறவுகளை நேசித்து எங்களுக்கும் உங்களுக்குமான உறவு நிலை குணம் நான் இங்கே கழிச்சு கொண்டிருக்கேன் தயவு செஞ்சு தட்டி கேளுங்க எல்லாத்துக்கும் விசடிக்காதேங்கோ எல்லாத்துக்கும் சிரிக்காதேங்கோ தட்டி கேளுங்கோ நான் தமிழர் கட்சியையும் அதன் கொள்கையையும் அந்த அந்த கோட்பாடுகளையும்

அவர் அண்ணனை பார்த்தா சாப்பிட்டாரு அது அதெல்லாம் அதெல்லாம் வேற விஷயம் அதெல்லாம் நான் இப்ப கதைக்கல ஆனா ஆறு கிலோ பண்டி என்றது பண்டி ஒரு குட்டிண்டா அந்த பிறந்த குட்டி ஏகத்த ரெண்டு கிலோ வரும் அங்க நாங்களும் அங்க மல்ல இருந்து வந்தாங்கல்ல ஆறு கிலோ பண்டிகை எல்லாம் நாங்க சாப்பிடவே மாட்டோம் அது குட்டி ஒரு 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 குழந்தை குட்டி நீங்க சாப்பிடுவீங்களா அதை சொல்றாரு அவர்களுக்கு ஆண்டு விசில் அடிக்கிறீங்க எதுக்கு விசில் அடிக்கிறோம் யோசிச்சு விசில் அடிங்க அவங்க குட்டி பண்டிகை இருக்காங்க போனா ஆறு கிலோ பண்டிகை நாங்க சுட்டு கொடுப்போம் அவனுக்கு தயவு செஞ்சு இப்படியான இப்படியான அந்த பேச்சுகளுக்கு எல்லாம் தட்டி கேளுங்க உங்களுக்கு பொது அறிவு பகுத்தறிவு எல்லாம் இருக்குதானே கேட்டுட்டு நல்ல விஷயத்துக்கு கைதட்டுங்க முதல்ல மூளைக்கு வேலையை பகுத்தறிவுக்கு வேலையை கொடுங்கோ அப்படி அதுக்கு வேலையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு விளங்கும் தயவு செஞ்சு சகோதரர்களாக நினைச்சு உங்கள்கிட்ட கேக்குறேன் இண்டையில இருந்தாவது விழிச்சு கொள்ளுங்க இவர்கள் இந்த பித்தலாட்டங்களுக்கு கைதட்டி கொண்டு ரசித்துக் கொண்டு அவர்களுக்கு பின்னால போகாதீங்க தயவு செஞ்சு அவர்களை தட்டி கேளுங்கோ உங்களை கேள்விகளை கேளுங்கோ கேட்டு அவர்களை சரியான வழியில பயணிக்க வைங்க நான் இது எனக்காக உங்களுக்காக பேச இல்லை எங்கள் எல்லாருக்காகவும் எங்கள் எல்லாருக்குமே ஒரு ஒரு தமிழ் சமூகத்துக்கான ஒரு பலமான சக்தி ஒரு தமிழ் தேசிய சக்தி தேவை அது நான் தமிழர் கட்சியாக இருக்கிறது எனக்கு பெருமை ஆனால் அந்த நான் தமிழர் கட்சி தன்னை தானே சிதைச்சு அதே நேரம் இந்த புலம்பெயர் சமூகத்துக்கும் மீள தமிழ் தமிழ் வாழுகின்ற சமூகத்தை இந்த தடா ஐயா ஊடாகவும் வேறு சில நடவடிக்கைகள் ஊடாகவும் செய்து கொண்டு வருகிறோம் இதுகள் எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்து தயவு செஞ்சு அறிவுறுத்துங்க அறிவுறுத்த தவறுவீர்களாக இருந்தால் இதுக்கு மேல் கொண்டு அண்ணன் சீமானவர்கள் ஏற்பட்டது நாங்கள் உயிரினம் மேலாக நேசிக்கும் தலைவர் அவர்களை அவருடைய புலனாய்வுத்துறை பொறுப்பாளராக இருந்த பொட்டு அம்மான் அவர்களை மிக கடுமையாக விமர்சிக்கிற சம்பவம் கூட இடம்பெற்றிருக்கு அதை கூட நாங்கள் மன்னிச்சு கடந்து போறோம் தயவு செய்து நீங்கள் அவர்களை சரியான வழியில் நடத்துங்கள் தவறும் பட்சத்தில் உங்களுக்கும் எங்களுக்குமான உறவை எப்படி அந்த இந்திய சிங்கள மேலாண்மை வாதம் சிதைக்கோணும் என்று நினைச்சதோ அதுக்கு நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒத்துழைத்தவர் அழகாக ஆகிவிடுவீர்கள் இதை கருத்தில் எடுத்து இன்றிலிருந்து திருந்தி சரியாக செயல்படுவோம் இன்றே செய்வோம் அதை நன்றே செய்வோம் நன்றி வணக்கம்